பாண்டவர்களே, தூது செல்லும் முன் உங்கள் உள்ளத்தை அறிய விரும்புகிறேன். வயல்களில் வரால் மீன்கள் துள்ளி விளையாடும் அந்த வளம் மிக்க குருநாட்டை ரத்தம் சிந்தாமல் சமாதானமாக பெற்றுவிட வேண்டும் என்பதுதான் உங்கள் எண்ணமா? அல்லது சமாதானம் கிடைக்காமல் மீண்டும் அந்த அடர்ந்த அருங்காட்டிற்கு சென்று அலைந்து திரிந்து துன்பப்படத்தான் உங்களுக்கு ஆசையா? அதுவும் இல்லை என்றால் இந்த போர்க்களத்தில் நமக்கு எதிரில் நின்று பிழைப்பவன் யார் என்று சினங்கொண்டு பெரும் போர் புரிய வேண்டும் என்றதுதான் உங்கள் முடிவா? உங்கள் ஐவருக்கும் உள்ள உண்மையான எண்ணம் யாது? எது உங்கள் முடிவு?
கண்ணா, நீ எங்கள் உறவு மட்டுமல்ல, எங்கள் உயிரும் நீயே. அறத்தின் வழியில் நடக்கும் என் மனதை நீ அறிவாய். கண்ணா, மூங்கில்கள் ஒன்றுடன் ஒன்று உரசினால் தீப்பொறி பறக்கும். அந்தத் தீயை வளர விட்டால் அந்த உயர்ந்த மூங்கில் காடுமாகத் தானே எரிந்து அழிந்து போகும். இந்தப் பகையும் அதுபோன்றதே.
நாம் சினங்கொண்டு கடுமையான போர் புரிந்தால் என்ன நடக்கும்? மூங்கில் காடு எரிவது போல கௌரவர்கள் மட்டுமல்ல, நாங்களும் அழிவோம். இருதரப்பிண்டு போவதுதான் மிஞ்சும். அந்த அழிவு நமக்கு வேண்டாம் கண்ணா. ஆம்பல் மலர்களும் தாமரை மலர்களும் மணம் வீசும் அந்த அழகான குருநாட்டில நானும் கூடி வாழ வேண்டும். அதுவே என் ஆசை. எனவே அழிவு வேண்டாம். நீ அத்தினாபுரம் செல். கௌரவர்களிடம் பேசி சமாதானத்தை உண்டாக்கித்தா. இதுவே என் முடிவு. தருமரே, மறந்து விட்டீரா? பாம்பு கொடியை உயர்த்திய அந்த துரியோதனனுடன் இரண்டாம் முறை நீங்கள் சூதாடினீர்களே, அந்நாளில் அவன் உங்களுக்கு வெற்றியை தரவில்லை, வஞ்சகத்தையே தந்தான். அன்று அவன் கூறிய இழிவான நிபந்தனைகளையும் வார்த்தைகளையும் நீங்கள் மறுக்கவே இல்லை. மறுப்பு சொல்லாமல் அந்த கொடிய காட்டுக்குச் சென்று இத்தனை காலம் அளந்து திரும்பி வந்திருக்கீர்கள். வனவாசம் முடிந்து வந்தும் அந்த கொடியவனான துரியோதனன் உங்கள் குருநாட்டில் உங்களுக்குரிய நியாயமான பாதிப்பங்கை இனிமேலும் கொடுக்க மறுத்தால் என்ன செய்வீர்கள்? அவன் நாடு தர மறுத்தால் அவனை போர்க்களத்தில் எதிர்த்து நின்று கொன்று வீழ்த்துவதே ஒரே வழி. கெஞ்சிக் கொண்டிருப்பதில் இனி அர்த்தமில்லை. இரண்டு பக்கத்து நாட்டையும் ஒன்றிணைத்து ஒரு குடையின் கீழ் ஆள்வதே இனி நீங்கள் செய்ய வேண்டிய உண்மையான கடமை. இதுவே என் முடிவு. கண்ணா, போர் என்று சொல்லிவிட்டாய். ஆனால் அதில் வீழப்போவது யார்? நம் குலத்தின் சான்றோர்கள், என் இரத்த சொந்தங்கள், என்னுடன் பிறந்த தம்பிகள். இவர்களை கொன்று குவித்துவிட்டு அடையும் வெற்றி எனக்கு தேவையா? கடல் சூழ்ந்த இந்த நிலவுலகம் முழுவதையும் காப்பாற்றி சுற்றத்தார் யாரும் இல்லாமல் தனித்து நின்று நான் ஆளும் அந்த அரசாட்சி எனக்கு எதற்கு?
என் பெரிய தந்தை திருதராட்டிரர் வஞ்சகம் நிறைந்த மனம் கொண்டவர் என்று நீ சொல்லலாம். அவர் சஞ்சய முனிவரிடம் என்ன சொல்லி அனுப்பினாரோ அந்த சொல்லை மீற எனக்கு மனம் வரவில்லை. மீண்டும் காடுகள் தோறும் சென்று அலைவதைப் பற்றி நான் கவலைப்படப்படவில்லை. இரவும் பகலும் அங்கு கிடைக்கும் காய், கனி, கிழங்கு, இலைகளை உண்டு உயிர் வாழ்வதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. சொந்தங்களை கொன்று அரியணையில் அமர்வதை விட காட்டில் எளிய உணவை உண்டு வாழ்வதே எனக்கு மிகவும் இனிமையானது. அதுவே என் ஆன்மாவிற்கு நல்லது. இதுவே என் பதில். தருமரே, நீ குற்றமற்றவன், நல்லவன் என்பது உண்மைதான். ஆனால் உலகம் அப்படி பார்க்குமா? போர் வந்துவிட்ட நிலையில் பயந்து போய் மீண்டும் காட்டி இவர்கள் வீரர்கள் அல்ல, கோழைகள் என்று இந்த உலகத்தார் உங்களை இகழ்ந்து பேச மாட்டார்களா? அப்போது நீங்கள் அனைவரும் ஆவேசமாக செய்த சபதங்கள் எல்லாம் என்னாவது? அவை அனைத்தும் வெறும் பொய்தானா? அநீதி இழைத்தவர்களை அழிப்பதே அரச தர்மம். அதை விட்டுவிட்டு போருக்கு பயந்து காட்டுக்குள் ஓடி ஒளிவது அரசராகிய உங்கள் இதுவா சத்திரியர்களின் வீரம்? தருமரே, தங்கள் முடிவு நியாயமற்றது. இந்த அநீதியை நாங்கள் எப்படி பொறுத்துக் கொள்வோம்? இந்த சத்தியத்தின் வலி எனக்கு புரிகிறது. ஆனால் என் மனசாட்சிக்கு எதிராக நான் செயல்பட முடியாது.
கண்ணா, உலகம் பழிக்கும் என்று கூறினாய். சரி, என் முடிவு இதுதான். நீ கருணையோடு எங்களுக்காக தூது செல். எங்கள் மனதின் எண்ணங்களை, நியாயத்தை அவர்களிடம் எடுத்துரை.
மலர்களின் மகரந்த துகள்களை தம் வாயால் ஊதி வண்டுகள் இனிமையாக ரீங்காரம் செய்யும் அந்த குளிர்ச்சி பொருந்திய குருநாட்டின் பங்கை அவன் தர வேண்டும். அதுவே என் முதல் விருப்பம். ஆனால் உன் பேச்சுக்கு மதிப்பளிக்காமல் அந்த செழிப்பான நாட்டின் அதிகாரத்தையும் பங்கையும் அவன் தர மறுத்தான். அவன் மறுத்த மறுநொடியே போர்க்களத்தில் வலம்புரி சங்குகளும் போர்ப்பறைகளும் இடி போல முழங்கட்டும், போல முழங்கட்டும். சமாதானம் பேசியும் பலனில்லை. என் போரிட்டு நாட்டை பெறுவேன். கண்ணா, அப்படி செய்வது என் குலத்திற்கு இழுக்கும் அல்ல, அது எனக்கு பழியும் அல்ல.
செய்வரால் இனமுகழும் திருநாடு பெற நினைவோ சென்று மீள பைவராயரும் கானில் பயின்று திரிதர நினைவே பகைத்த போரில் உய்வரார் என விரைவின் உறுத்து எழுந்து பொற நினைவே உண்மையாக.
ஐவராம் அவன் இவர்க்கும் நினைவு ஏது என்று அருள் புரிந்தான் அமரர் கோமான். வைரம் எனும் சுடு நெருப்பை மிக மூட்டி வளர்க்கின் உயர் வரை காடு என்ன சேரமரில் வெகுளி பொற சேர இரு திறமும் சென்று மாள்வோம். கைரவமும் தாமரையும் கமழ் பழன குருநாட்டில் கலந்து வாழ உயிரனையாய் சந்து பட உரைத்தருள் என்றான் அறத்தின் உருவம் போல்வா. அறவுயர்த்தோளுடன் மறுசூது ஆடி நீர்வென் ரவநாள் அவன்தான் சொன்ன விரத மொழி தவிராமல் வெங்கானம் போய் மீண்டீர் வெய்யோனுங்கள். குறநிலத்தில் பாதி இனி கொடாதிருந்தால் அங்கு அவனை கொன்று போரில் இரு நிலத்தை ஆள இனி துணிவதே கடன் என்றான் எம்பீரானே.
குறவரையும் கிளை மறையும் குலத்து உரிய துணைவரையும் கொன்று போர் வென்று அரவ நெடுங்கடலாடை அவனியலாம் தனியாளும் அரசு தன்னில் கரவூரையும் மனத்தாதை முனிக்கு உரைத்த மொழிப்படியே கானம் தோறும் இரவு பகல் பல மூல சாகம் நுகர்ந்து உயிர் வாழ்த்தலினிது நன்றே. கோது இலா இந்த மொழி கூறுதலும் மாமாயன் கூறலுற்றான். மோதமருந்து இளைத்து நீர் மொய்த்த பெரும் கானகத்தை முழுகிச் சென்றான். பூதலத்தொரே சாரோ புகன்ற பெரு வஞ்சினமும் பொய்த்திடாதோ நீதியோ என உரைத்தாங்கதற்கு நிகழ்தரும் அந்நிகழ்தல் உற்றார்.
நீ தூது நடந்தருளி எமது நினைவு அவர்க்கு உரைத்தால் நினைவின் வண்ணம். தாது உதியளி முரலும் தன்பதியும் தாயமும் தான் தாராகில் மீது. மீது ஊதவை குலமும் வலம் புரியும் மிக முழங்க வெய்ய காலன். மாதூதர் மனம் கழிக்க பொருது எனினும் பெருவன் இது வசையும் அன்றே.